மாவட்டங்களும் அதன் சிறப்பு பெயர்களும். ராமநாதபுரம் புனித பூமி. ஈரோடு மஞ்சள் நகரம். கரூர் நெசவாளர்களின் வீடு. கன்னியாகுமரி இந்திய தென்னிலை எல்லை. காஞ்சிபுரம் ஏரி மாவட்டம். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். சிவகங்கை சரித்திரம் உறையும் பூமி. சென்னை தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில். சேலம் மாம்பழ நகரம். தஞ்சாவூர் நெற்களஞ்சியம். தர்மபுரி தோட்டப்பயிர் பூமி. திண்டுக்கல் பூட்டு நகரம். திருச்சி மலைக்கோட்டை நகரம். திருநெல்வேலி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு. திருப்பூர் தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம். தூத்துக்குடி முத்து நகரம். தேனி இயற்கை விரும்பிகளின் பூமி. நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தின் பூமி. நாமக்கல் முட்டை நகரம். நீலகிரி மலைகளின் ராணி நீலகிரி. மதுரை உறங்கா நகரம், அதாவது தூங்கா நகரம் மதுரை. விருதுநகர் வியாபார நகரம். வேலூர் கோட்டைகளின் நகரம். வேலூர் கோட்டைகளின் நகரம். புதுக்கோட்டை சமணர்களின் வரலாற்று பூமி. அடுத்து விழுப்புரம் கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் தான் விழுப்புரம். கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் விழுப்புரம். அடுத்து திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம். அடுத்து 27 பெரம்பலூர் நெல் உயிரெச்சத்தின் களஞ்சியம். நெல் உயிரெச்சத்தின் களஞ்சியம். அடுத்து திருவண்ணாமலை தீபநகரம். தீபநகரம். அரியலூர். அரியலூர் வந்து சிமெண்ட் நகரம். சிமெண்ட் நகரம். கடலூர் புயல் பூமி. புயல் பூமி. அடுத்து திருவள்ளூர் வந்து திருத்தல மாவட்டம். திருத்தல மாவட்டம். அடுத்து திருப்பத்தூர் தோல் சாம்ராஜ்யம். தோல் சாம்ராஜ்யம். செங்கல்பட்டு பல்லவர் பூமி. பல்லவர் பூமி. அடுத்து தென்காசி. தென்காசி வந்து அருவிகள் ஆட்சி. அருவிகள் ஆட்சி. அடுத்து கள்ளக்குறிச்சி தமிழக அரிசி கிண்ணம். தமிழக அரிசி கிண்ணம் தான் கள்ளக்குறிச்சி. அடுத்து ராணிப்பேட்டை கனிம சுரங்கம். கனிம சுரங்கம். கிருஷ்ணகிரி நவகண்டம். நவகண்டம். அடுத்து மயிலாடுதுறை நவகிரக நகரம். மயிலாடுதுறை நவகிரக நகரம்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களும் அதன் சிறப்பு பெயர்களுக்கான காணொலியை பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.